அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பான karupasamy தங்க.
அரோகரா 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 அரோகரா. அதே போல நான் karupasamy உத்தரவிட்டு திருப்பத்தூர் வெச் போய்
திருப்பத்தூர், திருப்பத்தூர் அப்படியே காலை விழுந்துக்குப்பா. திருப்பத்தூர்லாம்
திருப்பத்தூர் வெச், திருப்பத்தூர் வெச் எல்லாரும் காலில் விழுந்துக்கப்பா.
அப்படியே அப்படியே காலை விழுந்து.
திருப்பத்தூர் அப்பா, திருப்பத்தூரா எல்லாரும் நீ திருப்பத்தூர் அப்பா. karupasamy உத்தரவோட பிள்ளைக்காக கேட்க வந்துருக்கோம்டா.
யாருப்பா பிள்ளைக்காக கேட்க வந்துருக்கோம். காலை விழுந்துயா,
பிள்ளைக்காக இந்த பக்கம் மாறி உட்கார்றா. உன்னுடைய கட்டுமான குடும்பத்தை பார்த்தனப்பா. வியாபாரம் பழக்கடை வியாபாரம். என்ன வியாபாரம்? பழக்கடை. உடுக்கால பழக்கடை வியாபாரத்தை karupasamy நான் ஏதாவது நமக்கு ஆதாரம் இருக்குமான்னு பார்த்தேன்.
காலை விழுந்துயா,
வருமானங்கள் குறைஞ்சு போயிடுக்குது karupasamy, அதிகப்படுத்தி கொடுத்துட்றேன். அதே போல நம்ம பிள்ளை நம்ம விட்டு போய் கொஞ்சம் கோச்சுக்கிட்டு அதே போல ஒரு வாழ்க்கை ஒண்ணு தேடிக்கிட்டாடாப்பா. இவ கொஞ்சம் பேசணும்டா. பிள்ளை வந்து வெளியே போயிட்டா. அப்ப karupasamy சொல்லிவிட்டேன், உன் பிள்ளை வந்து பேச போறா, பேசுவா அப்படின்னு. பேசுறாளா? பேசுறா உழுக்கால.
அப்படியே காலை விழுந்து.
ஆனால் karupasamy நமக்கு வந்து அந்த வாழ்க்கையை மாத்தி அமைச்சு வாழ்க்கையை திருப்பி மீண்டும் வேற வாழ்க்கை புதுப்பிக்கலாம்னு கொஞ்சம் யோசனையா இருக்கும். அதனால பிள்ளைகிட்ட பேசி பார்த்தோம்னா பிள்ளை வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் வந்து பார்த்தோம்னா ஒரு நேரம் பேசுறது ஒரு நேரம் ஏத்துக்க முடியாத சூழ்நிலை தடுமாறி உட்கார்ந்து இருக்காப்பா. இந்த மாதம் கொஞ்சம் பொறுத்துக்கோ karupasamy, அவன் மனசை சரி பண்ணி கொடுத்துறேன். மீண்டும் அவன் இல்ல வர வைக்கிறேன். காப்பாத்து ஒரு வெற்றி. திருப்பூர் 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 வெற்றி.
திருப்பூர்
karupasamy எல்லாரும் காலில் விழுந்துக்கோ. ஒரு தொழில் ஒண்ணு உருவாக்கி கொடுன்னு கேட்க வந்திருக்கணும். மத்தெல்லாம் உட்காரலாம்டா. ஒரு தொழில் ஒண்ணு உருவாக்கி கொடு. ஒரு வண்டி ஒண்ணு காணாம இருக்கணும்.
என்ன வச்சு திருப்பூர் ஒரு வண்டி ஒண்ணு காணாம போயிருக்கணும். என்ன கேட்க வந்திருக்க? வண்டி ஒண்ணு காணாம போய் தொழில் இல்லாம உட்காந்துருக்கோம். தொழில் உருவாக்கி கொடுக்க கேட்க வந்திருக்கா. இவ்வளவு காலில் வண்டியை வந்து கருப்பசாமி எண்ணி ஒரு 14 நாள்ல வண்டியை டெய்லி வந்து பயன்படுத்திக்கோ. ஒரு தொழில் ஒன்று உருவாக்கி கொடுத்துறேன், போதுமா? அப்படி அமைச்சு கொடுத்தா கருப்பசாமி என்ன தருவா? ஒரு மூட்டை அரிசி எடுத்து போட்டு கருப்பசாமி. மறுபடியும் சென்னை வச்சுப்பா, குறி ஒண்ணு.
சென்னை, சென்னை, சென்னை.
சென்னை வச்சுப்பா, குறி ஒண்ணு. சென்னை சென்னை போயிடுச்சு. மாங்கல்யத்துக்காக கேட்க வந்திருக்கணும், குறி ஒண்ணுப்பா. மாங்கல்யத்துக்காக பையன் மாங்கல்யத்துக்காக கேட்க வந்திருக்கணும். உள்ள காலைல மத்தாலாம் உட்காரு கூப்பிடுறேன், மத்தால உட்காந்து கூப்பிடுறேன். பையன் மாங்கல்யத்துக்காக கேட்க வந்திருக்கியா? அவன் கொஞ்சம் தண்ணி அடிச்சிருக்க, உட்காரு கூப்பிடுறேன்டா. மாங்கல்யத்தை உருவாக்கி கொடுத்துறேன். போதை கொஞ்சம் போதைக்கு அடிமையாட்டாண்டா, அதை திருத்தி கொடுத்துறேன், முன்னேற்றம் பண்ணி கொடுத்துறேன். 3 மாசத்துல மாங்கல்யம் மீது பயன்படுத்திக்கிறா. 90 நாள் அதே போல உத்தரவிட்டு பெங்களூர் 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 வச்சு எல்லாரும் காலைல விழுந்துக்கப்பா.
பெங்களூர்,
கருப்பசாமி பெங்களூர் வச்சு. ஏதே நீ பெங்களூரா, நீ பெங்களூரா, நீ பெங்களூர், எல்லாருமே காலைல விழுந்துக்கோ.
அப்படியே காலில் விழுந்துப்பா.
அதனால தம் மகனுக்காக கேட்க வந்திருக்கணும். மகனுக்காக, மகனுக்காக அம்மட்டு காலைல விழுமா தள்ள உட்காருப்பா.
உட்காருப்பா.
இதான் மகனுக்காக கேட்க வந்திருக்கணும். என்ன வேணா ஒரு திருமணத்தை உருவாக்கி கொடுத்து இப்ப சாதகங்கள்லாம் பார்த்து நமக்கு வந்து எதுவுமே செட் ஆகல. என்னப்பா செட் ஆகல. அப்ப கருப்பசாமி பார்த்தேன். அதனால வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் லவ் பண்ணக்கூடிய நேரம் வந்திருக்கு. விரும்புறியா? ஒரு பொண்ணை விரும்பணும். உள்ள காலில் ஒரு பொண்ணை வந்து விரும்பிட்டு இருக்கணும். அந்த பொண்ணு தான் வேணும் சாமி. பேசுறா, அந்த பொண்ணு தான் நமக்கு வேணும்னு கேட்க வந்திருக்கணும். அதை அமைச்சு கொடுன்னு கேட்க வந்திருக்கணும். அப்ப கொஞ்சம் வேற ஆரம்பத்துல வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். நான் சொல்றது விளக்க முடியுதா? ஏதோ ஆரம்பத்துல வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப வந்து பார்த்தோம்னா வந்து டிகிரி படிக்கணும்ன்றாங்க. என்ன படிக்கணுங்கிற? இப்பதான் +2 பாஸ் பண்ணிருக்கிற சூழ்நிலை வரும்டா. என்ன படிச்சிருக்க? +2 ஒண்ணு காலில் கூட +2 சூழ்நிலை மாறி இருக்கு. கருப்பசாமி தான் அந்த புள்ள வந்து பார்த்தோம்னா திருமணம் பண்ணி நானும் படிக்க வச்சுக்கிறேன். என்ன கேட்க வந்திருக்க? திருமணம் பண்ணி நானும் படிக்க வச்சுக்கிறேன் அப்படி கேட்க வந்திருக்க. சம்மதிக்க வைக்கணுமா? சம்மதிக்க வைக்கிறேன். கருப்பசாமி இதை வச்சு பயன்படுத்திக்கோ, இந்த கனியை கொடுத்து வாங்கிக்கோ, சம்மதிக்க வைக்கிறேன், போ திருமணத்தை நடத்தி கொடுத்துறேன். ஓடு. மறுபடியும் கருப்பசாமி மீண்டும் உத்தரவிட்டு 18ஆம் படி கருப்பசாமி மறுபடியும் பாண்டிச்சேரி வச்சு, பாண்டிச்சேரி வச்சு, பாண்டிச்சேரி வச்சு,
பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியில அப்படியே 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 காலில் விழுந்து,
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி வச்சு எல்லாரும் காலில் விழுந்துக்கப்பா.
அப்படியே காலில் விழுந்துக்கோ.
கருப்பசாமி இது நீயும் பாண்டிச்சேரியா? நீயும் பாண்டிச்சேரி, நீயும் பாண்டிச்சேரி, நீயும் பாண்டிச்சேரி. கருப்பசாமி யாருக்கு கூப்பிட? ஒரு பூமிக்காக கேட்க வந்திருக்கணும். ஒரு பூமிக்காக அம்மாவிட்ட உட்கார மத்தாலாம் ஓடிப்போ. என்ன வேணும்? பூமி என்ன வேணும்? கை மாத்தணுமா? பேசுறா, கை மாத்தணுமா?
ஏமாத்திட்டு இருக்கான், கைக்கு வரணும். உங்களுக்கு காலில் ஒரு 21 நாள் பொறுத்துக்கோ. எத்தனை நாள் அந்த பூமியோட மண்ணை இருந்தா இந்த கனியை போட்டு மண்ணை மணி பிடிப்பா, மணிப்படி இந்த கனியை போட்டு பூமியோட மண்ணை எடுத்துருவா. உனக்கு வரக்கூடிய பங்கு சரி பண்ணி கொடுத்துறேன். பூமியில இருக்கக்கூடிய சிக்கல் தீர்த்து கொடுத்துறேன், வாழ வைக்கிறேன், வழிகாட்டுறேன். ஒரு karupasamy மறுபடி ஊருக்கு பேர் உத்தரவிட்டு மறுபடி கோயம்புத்தூர் வேட்சி குறி 1, மறுபடியும் கோயம்புத்தூர் வேட்சி குறி 2, கோயம்புத்தூர் வேட்சி. ஒரு வீடு ஒண்ணு கட்டலாம்னு கேட்க வந்தது யாரா? ஒரு வீடு ஒண்ணு கட்டணும். மட்டும் காலையில மாத்தாலாம் உட்காரலாம்டா. karupasamy நமக்கு வந்து பொழப்பு ஊரு விட்டு ஊரு. karupasamy நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமா ஒரு வீடு ஒண்ணு அமைக்கலாம்னு இருக்கேன் சாமி. அதனால karupasamy நமக்கு வீடு அமைச்சு கொடுக்கணும். அவனுடைய முதல் பிள்ளைக்கு ஒரு வேலை ஒண்ணு ஓட்டு கொடுக்கணும். தானே உன்னோட கேள்வி. காலைல karupasamy அமைச்சு கொடுத்துறேன், வாழ வைக்கிறேன், வழிகாட்டுறேன், வீடு அமைச்சு கொடுத்துறேன். தெளிவாடியாப்பா மடியப்படி karupasamy காப்பாத்தி கொடுத்துறேன். வெற்றியை தெளிவா ஓடு, படிப்பு தரேன், கூட வரேன் ஓடு.
அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.
இந்த karupasamy வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.